சரி, இந்த புஸ்தகத்தை நம்ம நேத்து எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம், இன்னைக்கு எப்படி பார்க்க போறோம் அப்படின்றதுக்கு சொல்லப்போனா அந்த 2 நாள்ல வந்துட்டு இது ஒரு சின்ன மைனர் டாப்பிக்காக தெரியலாம். பட் இதுதான் இந்த புஸ்தகத்தை புரிந்து கொள்வதற்கான ஒரு ஆணி வேரா இருக்குது. இதுக்கு ஒரு அடிப்படை வசனத்தை நம்ம பார்க்கணும், Apocalyptic key. So இந்த புஸ்தகத்தை நிறைய பேருக்கு வந்துட்டு புரியாது. இதை எப்படி சாவி போட்டு திறக்கிறது அப்படின்றதுக்கு பல வசனங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. So what is the apocalyptic key? நமக்கு கர்த்தர் பேசியிருக்கிறார் மார்க் 4:22, வெளியரங்கம் ஆகாத அந்தரங்கம் இல்லை, வெளிக்கு வராத மறைபொருளும் இல்லை. So there is no mystery for a true Christian. உண்மை கிறிஸ்தவனுக்கு மிஸ்ட்ரின்றது ஒண்ணுமே கிடையாது. எல்லாவற்றையுமே கர்த்தர் மறைபொருளா இல்லாமல் எல்லாவற்றையுமே வெளிப்படுத்தி காண்பித்து கொண்டுதான் இருக்கிறார். ஸோ இது ஒரு குறியீட்டு புஸ்தகம், சிம்பாலிக் புக் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம வாசிக்கலாம் வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரம் முதல் வசனத்தை.
சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும், இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம்.
இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது அந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன், குறிப்பா இது KJV translation. இதுல the revelation of Jesus Christ which God gave him to show his servants things which must shortly take place, and he sent and signified it by his angel to his servant John. Signified. Signified என்ற வார்த்தை தமிழ்ல டிரான்ஸ்லேட் ஆகல. இன்ஃபேக்ட் நிறைய டிரான்ஸ்லேஷன்ஸ்ல இது கிடையாது. சிக்னிஃபைட்னா என்னது? இது எங்கிருந்து வருகிற வார்த்தை? சைன். சைன்ல இருந்து வர வார்த்தை தான் சிக்னிஃபைட் இல்லைங்களா? சைன் என்றால் என்ன? இது குறியீட்டு பாஷை இல்லைங்களா? இது ஒரு பேரபிள் மாதிரி வந்துட்டு பேரபிள் மாதிரி இருக்கிற ஒரு குறியீட்டு பாஷையா இருக்கிறது. அந்த சிக்னிஃபைடு அப்படின்ற வார்த்தை தான் இங்க ரொம்ப முக்கியமான வார்த்தையாக இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தை கர்த்தர் எப்படி கொடுத்திருக்கிறாரு? ஒரு ஓமைகளை போல பேசுற மாதிரி, ஒரு சைன் லாங்குவேஜ்ல இருக்கிற மாதிரி தான் கர்த்தர் வந்துட்டு சிம்பாலிக் ஒரு புக்காக தான் வந்துட்டு கொடுத்திருக்கிறாரு. இது ஒரு குறியீடு, இது ஒரு அடையாளம், இது ஒரு சிம்பிளா வந்துட்டு இருக்குது, இது ஒரு சைனா வந்துட்டு இருக்குது. So it's expressed by a sign or a symbol. For example, வலுசர்ப்பம், மிருகம், 7 தலைகள் 10 கொம்புகள், இதை எங்க போய் நீங்க தேடுவீங்க? ஸோ இது சிக்னிஃபைடு, ஒரு சிம்பாலிக்கா கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஸோ 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடைய வலுசர்ப்பத்தை நம்மளால தேடி கண்டுபிடிக்க முடியாது. இது சிம்பாலிக்கா தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். மேலும் திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகாவேசி, வெளிப்படுத்தின விசேஷத்துல 17ஆம் அதிகாரத்துல இதுவும் குறியீட்டு புஸ்தகமா தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஸோ அதே போல இயேசு எவ்வளவோ உவமைகளை பேசி இருக்கிறார். அதே மாதிரியான ஒரு புஸ்தகம் தான் இந்த ஒரு புஸ்தகமும். ஸோ குறியீட்டு அணுகுமுறையை வந்துட்டு எப்பொழுது பயன்படுத்துவது, எப்பொழுதுமே பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டா முதல்ல லிட்ரல் அப்ரோச் எடுத்துக்கணும்.
முதல்ல வந்துட்டு அப்படியே எப்படி படிக்கிறீங்களோ லிட்ரல் அப்ரோச் எடுத்துக்கங்க. சரி, முதல்ல மிருகம்னு படிக்கிறீங்க, இந்த மிருகம் உண்மையான மிருகமான்றதை முதல்ல பார்க்கணும். லிட்ரலா இது உண்மையான மிருகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. 7 தலைகளும் 10 கொம்புகளையும் உடைய மிருகத்தை நான் எங்க போய் தேடுறது? இது லிட்ரல் மீனிங் கரெக்டாக வரலன்னா அப்போ சிம்பாலிக்கு போகணும். So symbolic always secondary. So when the literal approach does not make sense, அப்போ தான் இந்த சிம்பாலிக் அப்ரோச்சுக்கு நம்ம போகணும். நான் வெளிப்படுத்தின விஷயத்தில் லிட்ரலாக சொல்லப்பட்டது இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இயேசு கிறிஸ்து பூமிக்கு இறங்கி வருவார். இதை நான் சிம்பாலிக்காக எடுத்துக்கலாமா? நிச்சயமா இல்லை. இயேசு கிறிஸ்து ஃபிசிக்கலாக பூமிக்கு இறங்கி வருவார். ஸோ ஃபிசிக்கலாக இருக்கிறத ஃபிசிக்கலாக எடுத்துக்கணும், லிட்ரலாக இருக்கிறத லிட்ரலாக எடுத்துக்கணும். பட் லிட்ரலாக மீனிங் வரலைன்னு சொன்னாக்க அப்போ இந்த சிம்பாலிக் அப்ரோச்சுக்கு நம்ம போகலாம். நம்ம ஏற்கனவே வாசித்தது போல வெளிப்படுத்தின விசேஷம் 17:1 வந்துட்டு திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகா வேசி. ஸோ இந்த வேசிக்கு வந்துட்டு இதுக்கு வந்துட்டு நம்ம லிட்ரல் மீனிங் நம்மளால எடுக்க முடியாது. அப்பதான் சிம்பாலிக் மீனிங்க்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு போறோம். அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் 17:3 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடைய மிருகம். இங்கேயும் லிட்ரல் அப்ரோச் நம்மளால எடுக்க முடியாது. அதனால தான் சிம்பாலிக் அப்ரோச்சுக்கு வந்துட்டு நம்ம போறோம். ஸோ உவமைகளா கர்த்தர் நிறையவே நம்மிடம் பேசி இருக்கிறார். ஸோ வாசிக்கலாம் மத்தேயு 13:10.
அப்பொழுது சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, ஏன் அவர்களோட உவமைகளாக பேசுகிறீர் என்று கேட்டார்கள்.
ஏன் அவர்களோட உவமைகளாக பேசுகிறீர்? ரீசன் என்னது அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப கர்த்தருடைய பதிலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மத்தேயு 13:11 வாசிக்கலாம்.
அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை.
பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, எல்லாருக்குமே கிடையாது அப்படிங்கிறார். மற்றவங்களுக்கு வெறும் உவமை மட்டும்தான், அவருடைய பிள்ளைகளுக்கு உவமையோடு சேர்த்து விளக்கங்களை இன்டர்பிரிட்டேஷனை கர்த்தர் கொடுக்கிறார். ஸோ வெளிப்படுத்தின விசேஷமும் எல்லாரும் வாசிக்கலாம். பட் அதற்குரிய இன்டர்பிரிட்டேஷன் தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு ஒரு சிலருக்கு மாத்திரமே அதனுடைய இன்டர்பிரிட்டேஷன் இருக்குது. சங்கீதம் 78 2வது வசனத்தை வாசிப்போமே.
என் வாயை உவமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவேன்.
உவமைகளால பேசுறது எதுக்காக? பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவதற்காக தான். கர்த்தர் உவமையா பேசினா அங்க ஒரு ரகசியம் இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். இது எல்லாருக்குமே இந்த ரகசியம் கிடையாது. அந்த மறைபொருள்களை கர்த்தர் வெளிப்படுத்துறது ஒரு சிலருக்கு மாத்திரமே அப்படின்றத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ உவமையா சிம்பாலிக்கா இருக்குதுன்னா அங்க ஒரு மிஸ்ட்ரி, அங்க ஒரு ரகசியம் இருக்குது. அதை நம்ம கர்த்தரிடம் கேட்கும் பொழுது ஆவியானவர் நமக்கு காண்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஸோ கீழ்ப்படியும் பிள்ளைகளுக்காக இந்த புஸ்தகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம் யோவான் 15:15.
இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன்.
நான் உங்களை சிநேகிதர் என்றேன். ஏன்னா சிநேகிதர்கிட்ட எதையுமே மறைக்க மாட்டோம் இல்லைங்களா? ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். ஸோ சிநேகிதரோடு பேசும் பொழுது எந்த ரகசியமும் இருக்காது. ஏன்னா நமக்கு ஆதியாகமம் நம்ம பழைய ஏற்பாட்டில் இதை தான் வாசிக்கிறோம். நான் சிநேகிதனோட பேசுவது போல வந்துட்டு மோசேயோட முகமுகமாய் பேசினேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். அதே மாதிரி தான் வந்துட்டு இங்கேயுமே இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளை சிநேகிதர் என்று சொல்கிறார். அப்படின்னா எந்த ஒளிவும் மறைவும் கர்த்தருக்கு வந்துட்டு இருக்காது. ஸோ நம்ம அவருடைய புஸ்தகத்துல ஏதாவது புரியலன்னா அவரிடம் கேட்கும் பொழுது என்னுடைய பாவங்கள் எல்லாம் அறிக்கை பண்ணிட்டு ஆண்டவரை சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னா நிச்சயமா சொல்லிக் கொடுப்பாரு. ஸோ இந்த apocalyptic key என்பது, ஸோ இந்த திறவுகோல் என்பது இது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல நிறைய சிம்பாலிக் லாங்குவேஜ் இருக்கு. மிருகம் என்றால் ராஜ்யம் அப்படின்றத பார்த்தோம். தானியேல் 7:23 வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரத்திலையும் மிருகம் என்றால் ராஜ்யம் என்பதை நம்ம பார்த்தோம். அதே போல கொம்பு என்றால் ராஜா என்பதையும் தானியல்லையும் வெளிப்படுத்தின விசேஷத்திலையும் பார்த்தோம் இல்லைங்களா? வலு சர்ப்பம் என்றால் அது லிட்ரலா சாத்தான்னு சொல்லி எடுத்துக்கலாம். அதே போல நீங்க சிம்பாலிக்கா அவனுடைய ராஜ்யம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். வலு சர்ப்பம் என்பது ஒரு மிருகத்தை குறிக்கிறது. ஸோ லிட்ரலா அது பிசாசையும் குறிக்குது. சிம்பாலிக்கா அது வலு சர்ப்பத்தின் ராஜ்யத்தையும் அந்திக்கிறிஸ்துவின் ராஜ்யத்தையும் குறிக்கிறது. கிரீடம் என்பது அது மகிமையை குறிக்கிறது. ஸோ கிரீடம் வந்துட்டு அது வலு சர்ப்பத்துக்கு எங்க இருந்துச்சு? தலை மேல் கிரீடம் இருந்தது. பட் அந்த மிருகத்திற்கு கிரீடம் எங்கே இருந்துச்சு? கொம்புகளின் மேல் கிரீடம் இருந்தது இல்லைங்களா? அது மகிமையை குறிக்கிறது. எக்காளம் என்பது எச்சரிக்கையை குறிக்கிறது. 7 எக்காளங்கள் என்பது எதை குறிக்கிறது? 7 எச்சரிப்புகளை குறிக்கிறதா இருக்கிறது. ஸோ எக்காளம் என்பது எச்சரிக்கையை குறிக்கிறதா இருக்கிறது. தூபம் என்பது பரிசுத்தவான்களின் ஜெபத்தை குறிக்கிறது. தூப வர்க்கம் என்பது பரிசுத்தவான்களுடைய பிரேயரை குறிக்கிறதா தூப வர்க்கம், இன்சென்ஸ். தண்ணீர்கள் என்பது ஜனங்களை குறிக்கிறது. ஸோ தண்ணீர்கள், ஜனங்கள், இதற்கு எல்லாத்துக்குமே ரெஃபரன்ஸ் வர்சஸ் இருக்குது. ஸோ வேசி என்பது சிலை வழிபாடு செய்யும் சபையை குறிக்கிறது. யேசபேல் என்பது விக்கிரக ஆராதனையை குறிக்கிறது. பர்வதம் என்பது மவுண்டன், பர்வதம் என்பது ஒரு ராஜ்யம், ஒரு கிங்டமை குறிக்கிறதாம் பர்வதமாக இருக்கிறது. இது எல்லாமே நம்மளுடைய வெப்சைட்ல இருக்கு. இன்ஃபேக்ட் ஒரு 65 குறியீடுகள் இருக்குது. 65 ரெஃபரன்சஸ் என்னுடைய வெப்சைட் rapturemyth.com, Tamil English ரெண்டுலையுமே ஒரு 65 குறியீடுகள் வந்துட்டு. ஸோ இதுதான் அப்போகாலிப்டிக் கீ. தானியேல் புஸ்தகத்தையும் வெளிப்படுத்தின விசேஷத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஸோ இதுதான் அப்போகாலிப்டிக் கீயா வந்துட்டு இருக்குது. வெண் வஸ்திரம் என்பது பரிசுத்தவான்களுடைய நீதிகளை குறிக்கிறது. ஒயிட் ரோப்ஸ், இது பரிசுத்தவான்களுடைய நீதிகளை குறிக்கிறது. 7 நட்சத்திரங்கள் என்பது 7 சபைகளின் தூதர்களை குறிக்கிறது. 7 பொன் குத்து விளக்குகள் என்பது 7 சபைகளை குறிக்கிறது. பூமி அதிர்ச்சி என்பது ராஜ்யங்கள் கவிழ்க்கப்படுவது, பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன், ராஜ்யங்கள் கவிழ்க்கப்படுவதை குறிக்கிறதா இருக்கிறது.
புல் என்பது பொதுமக்களை குறிக்கிறது. ஜனமே புல் என்கிற வசனம் இருக்கு. புல் என்பது so do not harm the green grass அப்படின்ற வசனம்லாம் இருக்குது. புல்லை சேதப்படுத்தாதிருங்கள் அப்படின்ற வசனம்லாம் இருக்குது. புல் என்பது பொதுமக்களை குறிக்கிறதா இருக்கிறது. ஸோ இது ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ்க்காக தான் நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம வேகமா இந்த 7 முத்திரைகளுக்கு நம்ம கடந்து போகலாம்.